எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. அக்னியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன் எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. முன்கொண்டாய் காரணவன் முன்கோபக்காரணவன் சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவல்காரன் எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. ஜடை முடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான் சல்லடையை கட்டி வரான் சாஞ்சி சாஞ்சி ஆடி வரான் எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. வில்லு பாட்டு பாடி வரான் விதவிதமா ஆடி வரான் பந்தம் கையில் பிடிச்சு வரான் பாரி வேட்டை ஆடி வரான் எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. அச்சன்கோவில் ஆண்டவர்க்கு எதிராக இருப்பவராம் பதினெட்டு படிகளுக்கு காவலாக இருப்பவனா எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. தட்சையை கட்டி வரான் கையருவா காட்டி வரான் ஒய் மிசையை முறுக்கி வரா முச்சந்தியில் நடந்து வரா எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. வில்லாலி வீரனுக்கு வீரமணி கண்டனுக்கும் இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனாம் எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. கற்பூர ஆழி முன்னே கடவுளாக நின்றிடுவார் ஓய் கற்பு வெட்டி கட்டிக்கிட்டு பாவங்களை போக்கிடுவார் எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. எங்க கருப்பவரா எங்க கருப்பசாமி கார்மேகம் போல வரான் கருப்பசாமி அந்த வரான் இந்த வரான் கருப்பசாமி. நாகவல்லி கொண்டு வரான் கருப்பசாமி ஒய் முன்கோபக்கார வரான் கருப்பசாமி அருவாளு தூக்கி வரான் கருப்பசாமி ஜெவ்வாது வாசக்காரன் கருப்பசாமி வெள்ளி பிரம்பு கொண்டு வரான் கருப்பசாமி ஒய் வேகமாக ஆடி வரான் கருப்பசாமி வேகமாக ஓடி வரான் கருப்பசாமி வாட்ட சாட்டமாக வரான் கருப்பசாமி. பம்பா நதி தீரத்திலே கருப்பசாமி கற்ப வரும் வேளையிலே கருப்பசாமி பம்பா நதி குளிச்சு வரான் கருப்பசாமி. கருப்பசாமி ஆடி வரான் கருப்பசாமி. கரண்ட அளவு தண்ணியிலே கருப்பசாமி தள்ளி கொண்டு வரானப்பா கருப்பசாமி. சாமி முட்டளவு தண்ணியிலே கருப்பசாமி முழுங்கி கொண்டு வரானப்பா கருப்பசாமி. அரையளவு தண்ணியிலே துள்ளி கொண்டு ஓடி வரான் கருப்பசாமி. கழுத்தளவு தண்ணியிலே கருப்பசாமி நீந்தி வரான் கருப்பசாமி. அந்தளவு தண்ணியிலே அங்காரமா ஓடி வரான் கருப்பசாமி. எங்க கருப்பன் ஓடி வரான் கருப்பசாமி. எங்க கருப்பன் ஓடி வரான் கருப்பசாமி. ஒய் பம்பையிலே குளிச்சு வரான் கருப்பசாமி. பாங்காக வரானையா கருப்பசாமி. அந்த வரான் இந்த வரான் கருப்பசாமி. பெரியான வட்டம் வரான் கருப்பசாமி. சிறியான வட்டம் வரான் கருப்பசாமி. ஒய் கரிமலையை ஏறி வரான் கருப்பசாமி. பகவதியை வணங்கி வரான் கருப்பசாமி. கரியிலாந்தோடு வரான் கருப்பசாமி. இலவன் தவளம் கடந்து வரான் கருப்பசாமி. சாமி முக்குழியை தாண்டி வரான் கருப்பசாமி. அழுதாமேடு உச்சி வரான் கருப்பசாமி. சாமி அழுதிலே குளிச்சு வரான் கருப்பசாமி. காலை கட்டி தொட்டு வரான் கருப்பசாமி. சாமி பூங்காவனம் புகுந்து வரான் கருப்பசாமி. எருமேலி வரானையா கருப்பசாமி. வாவர் சாமி கூட வரான் கருப்பசாமி. எருமேலி வந்து இறங்கிய கருப்பன் சுற்றும் முற்றும் பார்த்து, எம்பெருமான் கருப்பனுக்கு மலர்கள் என்றால் கொள்ளை பிரியம். அவர் மலர்களால் சல்லடை கட்டி வருகின்ற வேளையில் ஆஹா, காண கண்கோடி வேண்டும். அவை என்னென்ன மலர்கள் என்று கேட்டால், எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமந்தி சல்லடையாம், முன்னே வைக்கும் கால்களுக்கு முல்லை பூ சல்லடையாம், பின்னே வைக்கும் கால்களுக்கு பிச்சி பூ சல்லடையாம், அள்ளி வைக்கும் கால்களுக்கு அரளிப்பூ சல்லடையாம், துள்ளி வைக்கும் கால்களுக்கு துளசியால சல்லடையாம், விசி வைக்கும் கால்களுக்கு வீரத்தாலே சல்லடையாம், துள்ளி வைக்கும் கால்களுக்கு அருகம் புல் சல்லடையாம். ஓய் உச்சந்தல கட்டி வரான் கருப்பசாமி. புலியாட்டம் ராஜா வரான் கருப்பசாமி. சபரிமலை காவல்காரன் கருப்பசாமி. அங்காரமாய் ஓடி வரான் கருப்பசாமி. தமிழ்நாட்டு எல்லையிலே கருப்பசாமி தாண்டி தாண்டி வரானையா கருப்பசாமி. செங்கோட்டை கருப்ப வரான் கருப்பசாமி. தென்காசி சுடல வரான் கருப்பசாமி. ஆம்பூர் சுடல வரான் கருப்பசாமி. சாத்தனாறு சுடல வரான் கருப்பசாமி. அங்காரமாய் வரானையா கருப்பசாமி. ஆவேசமாய் வராரையா கருப்பசாமி. ஓய் போராடி வராரையா கருப்பசாமி. காவலாளி வராரையா கருப்பசாமி. பாபநாசம் கோட்டைக்குள்ளே கருப்பசாமி. துணை பேச்சி கூட வரான் கருப்பசாமி.
தேவர்கள் மலர் சொரியும் சொரிமுத்து ஐயனார் கோவில் வந்து இறங்கிய எம்பெருமான் கருப்பன் யார் யாரை வணங்குகிறான் என்று கேட்டால், என் அண்ணன் சேட்டனடா சாமியே, திருமகாலிங்க சாமியாரே ஐயப்போ, தட்சிணாமூர்த்தி சாமி சாமியே, ஓய் சங்கிலி பூதத்தாரே ஐயப்போ, பாதாள பூதத்தாரே சாமியே, மேல்வாச பூதத்தாரே ஐயப்போ, சுடர் மாடன் சாமியாரே சாமியே, ஓய் தலைவனானே சாமியாரே ஐயப்போ, உண்டில் மாடன் சாமியாரே சாமியே, பள்ளி மாடன் சாமியாரே ஐயப்போ, உக்ரகாளி தாயாரே சாமியே, வனப்பேச்சி தாயாரே ஐயப்போ, ஜக்கம்மா தாயாரே சாமியே, வண்டி மலர்ச்சி தாயாரே ஐயப்போ, பட்டராயன் சாமியாரே சாமியே, ஓய் கரடி மாடன் சாமியாரே சாமியே, அகஸ்தியன் மாமுனியும் ஐயப்போ, ஆங்காரமாய் காட்சி தந்தார் அகஸ்தியின் மாமுனியும், ஆங்காரமாய் காட்சி தந்தார் அகஸ்தியின் மாமுனியும். இப்படியாக தரிசித்துக் கொண்டு வந்த எம்பெருமான் கருப்பன் இந்த ஐயப்பன் மலர் பூஜை வருவதற்கு ஆவல் கொண்டு கன்னிமாரையும் சாமிமாரையும் ஐயப்பமாரையும் மாளிகைபுரத்தம்மனையும் ஆன்மீக நெஞ்சங்களையும் வாழ்த்தி அருள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு இந்த ஐயப்பன் பூஜைக்கு கருப்பன் வருகிறான். ஆங்காரமாய் பரவசமாய் உதிரமாய் ஓடி வருகிறான். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, கருப்ப வரான் கருப்ப வரான் ஆங்காரமாய் ஓடி வரான், ஓய் ஆவேசமாய் தேடி வரான், கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்ப வரான் சுவாமியே சரணமையப்போ.